கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதி சீக்கிரத்தில் வரப்போகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் 19வது அதிகாரம் 6வது வசனம். அப்போஸ்தலர் 19:6. அல்லாமலும் பவுல் அவர்கள் மேல் கையில வைத்தபோது பரிசுத்த ஆவி அவர்கள் மேல் வந்தார். அப்பொழுது அவர்கள் அந்நிய பாஷைகளை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். நாம் வாசித்த வேத பகுதியில் பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் வந்தபோது இரண்டு காரியங்கள் நடந்ததாக வாசிக்கிறோம். ஒன்று, அந்நிய பாஷைகளை பேசினார்கள். இரண்டாவது, தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். இதில் ஒன்றை மாத்திரம் இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம். அவர்கள் மேல் பரிசுத்த ஆவியானவர் வந்தபோது அவர்கள் அந்நிய பாஷைகளை பேசினார்கள். எபேசு நகருக்கு பரிசுத்த பவுல் செல்கிறார். அங்கே உள்ள நபர்களை பார்த்து அவர் கேட்கிறார். என்ன கேட்கிறார்? நீங்கள் விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று சொல்லி. நாம் ஒருவரை ஒருவர் பார்க்கும் பொழுது சுகமாக இருக்கிறீர்களா என்று கேட்போம், நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி கேட்போம். அதே போல பவுல் கேட்கிறார் அவர்களை பார்த்து, நீங்கள் விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று சொல்லி. அவர்கள் சொல்லுகிறார்கள், பரிசுத்தாவி உண்டு என்பதை நாங்கள் கேள்விப்படவே இல்லை என்று சொல்லி. பின்பு ஞானஸ்நானம் எடுக்கிறார்கள். அதற்கு பின்பு பவுல் அவர்கள் மீது கைகளை வைத்த போது அவர்கள் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக் கொள்கிறார்கள். அதோடு மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட உடனே வேதம் சொல்லுகிறது, அந்நிய பாஷைகளை அவர்கள் பேசினார்கள் என்று சொல்லி. பெந்தேகோஸ்தே நாள் என்று இந்த பூமியிலே ஆவியானவர் ஊற்றப்பட்டவுடன் விசுவாசிகளுக்கு கிடைத்த முதல் ஆசீர்வாதம் என்னவென்று சொன்னால் அந்நிய பாஷை பேசுகிறதான ஒரு அனுபவம். இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவர் ஒரு நபரை நிரப்பும் போது அவர்களும் அந்நிய பாஷை பேசுவதை நாம் பார்க்கிறோம், அனுபவமாக நாமும் கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அந்நிய பாஷைகளை தாரும் என்று சொல்லி யாருமே கேட்பதில்லை. பரிசுத்த ஆவியானவரை தாரும் என்று கேட்கும் போது கேட்காத அந்நிய பாஷைகளை தேவன் சேர்த்தே நமக்கு தருகிறார். கடைக்கு சென்று ஒரு சேலை வாங்கும் போது அதோடு சட்டை ஒட்டிக்கொண்டே வருவது போல பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும் போது அந்நிய பாஷை பேசும் கிருபையை சேர்த்தே தேவன் நமக்கு தந்து விடுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நாம் கேட்காமலே தேவன் நமக்கு அந்நிய பாஷையை தருகிறார் என்று சொன்னால் அது எவ்வளவு அவசியமாகும், எவ்வளவு தேவையானதும் ஆகும் என்பதை நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். அந்நிய பாஷை பேசுதல் ஒவ்வொரு விசுவாசிக்கும் தேவையானதும் அவசியமானதுமாகும். அந்நிய பாஷை பேசுதல் ஒவ்வொரு ஊழியருக்கும் அவசியமானதும் தேவையானதுமாகும். எதையுமே தேவன் சும்மா இருக்கட்டும் என்று கொடுப்பதில்லை. நமக்கு தேவை என்ற காரணத்தினாலேதான் அந்நிய பாஷையை தேவன் நாம் கேட்காமலே நமக்கு அவர் தருகிறார்.
அந்நிய பாஷை விரும்பினால் பேசலாம், பேசாமலும் இருக்கலாம் என்று இருப்போம் என்றால் தேவன் கேட்காமல் தர வேண்டிய அவசியம் இல்லை. நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், அந்நிய பாஷை விரும்பினால் பேசலாம், பேசலாமலும் இருக்கலாம் என்ற ஒரு நிலை இருக்கும் என்று சொன்னால் அந்த அந்நிய பாஷை பேசுகிற கிருபையை தேவன் நாம் கேட்காமலே நமக்கு தர வேண்டிய அவசியம் இல்லை. உலக வாழ்க்கைக்கு எப்படி பணம் தேவையானதும் அவசியமானதும் இருக்கிறதோ அதுபோல நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவையானதும் அவசியமானதும் அந்நிய பாஷையாகும். எனவே ஒரு நபர் விசுவாசியாகி பரிசுத்த ஆவியானவரை பெறும்போது இலவசமாய் அந்நிய பாஷை கிருபையை தேவன் நமக்கு தந்து விடுகிறார். கேட்காமலே தேவன் கொடுக்கும் ஆசீர்வாதம் அந்நிய பாஷை. நான் மீண்டும் சொல்கிறேன், நாம் கேட்காமலே தேவன் நமக்கு தரும் ஆசீர்வாதம் அந்நிய பாஷை. பிரிய நண்பரே, அந்நிய பாஷை பேசுவது உங்களுக்கு நன்மை, உங்களுக்கு ஆசீர்வாதம். அந்நிய பாஷை வேண்டாம், பேச மாட்டேன் என்று இருப்பீர்களானால் தேவனுக்கு ஒன்று நஷ்டம் இல்லை, உங்களுக்கு தான் நஷ்டம். நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், அந்நிய பாஷை வேண்டாம், பேச மாட்டேன் என்று நீங்கள் இருப்பீர்கள் என்றால் தேவனுக்கு ஒரு நஷ்டமும் இல்லை, உங்களுக்கு தான் நஷ்டம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே நமக்கு ஆசீர்வாதமான அந்நிய பாஷைகளை ஒவ்வொரு விசுவாசியும் ஒவ்வொரு ஊழியரும் அதிகமாய் அதிகமான நேரம் பேச வேண்டும். தினந்தோறும் உங்கள் ஜெப நேரத்தில் குறைந்தபட்சம் 1/4 பகுதி நேரம் அந்நிய பாஷைகளை பேச வேண்டும். 1 மணி நேரம் ஜெபித்தால் 1/4 மணி நேரம் அந்நிய பாஷைகளை பேச வேண்டும். ஏனென்றால் அந்நிய பாஷை பேசும் ஆசீர்வாதத்தை பெற்றிருந்தாலும் அந்நிய பாஷை பேசும் போதுதான் அது நமக்கு ஆசீர்வாதமாய் மாறும். அந்நிய பாஷை பெற்றிருந்தால் போதாது, பேசும்போதுதான் அது நமக்குள்ளும் நம்மை கொண்டும் கிரியை செய்யும். ஒரு துக்கமான செய்தி என்னவென்றால், இன்றைக்கு விசுவாச பிள்ளைகளும் ஊழியர்களும் அந்நிய பாஷை பேசுவதில்லை, பேசுவதற்கு நேரம் எடுப்பதில்லை, கொடுப்பதில்லை. நாம் ஆராதனை மற்றும் கூட்டங்களுக்கு போனால் பேசுகிறோம். அதுவும் நடத்துபவர் அந்நிய பாஷையில் பேசினால்தான் நாமும் பேசுவோம். ஊழியம் செய்யும் போது அந்நிய பாஷையில் பேசுகிறோம். ஆனால் பவுல் சொல்வதை கேளுங்கள். 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால், உங்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பாஷைகளை பேசுகிறேன், இதற்காக என் தேவனை சோஸ்தரிக்கிறேன் என்று சொல்லுகிறார். இங்கு கவனிக்க வேண்டும், பவுல் அதிகமான பாஷைகளை பேசுகிறேன் என்று சொல்லவில்லை, அதிகமாய் பாஷைகளை பேசுகிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். நீங்கள் எவ்வளவு நேரம் அந்நிய பாஷை பேசினாலும் பவுல் சொல்லுவார், நான் அதை காட்டிலும் அதிக நேரம் அந்நிய பாஷைகளை பேசுகிறேன் என்று. எனவே நேரம் எடுத்து அந்நிய பாஷைகளை பேசுங்கள். உபவாச நாட்களில் அதிகமாய் அந்நிய பாஷைகளை பேசுங்கள். ஒரு சிலராக சேர்ந்து கூடி மணிக்கணக்காய் அந்நிய பாஷைகளை பேசுங்கள். அந்நிய பாஷை பேச பேச அது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். மேலும் நாம் பேசும் அந்நிய பாஷை மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். சிலர் அபிஷேகம் பெறும்போது பேசி அதே பாஷையை தான் திரும்ப திரும்ப பேசிக்கொண்டே இருப்பார்கள். அப்படி அல்ல, நம்முடைய பாஷைகள் மாற வேண்டும். நீங்கள் பரிசுத்த ஆவியானவரால் நிரம்ப நிரம்ப அந்நிய பாஷை மாறிக்கொண்டே இருக்கும். அபிஷேகத்தின் ஆழம் செல்ல செல்ல அந்நிய பாஷை மாறிக்கொண்டே இருக்கும். பிரிய நண்பரே, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தின் ஆழத்திற்குள் செல்ல செல்ல உங்கள் அந்நிய பாஷை மாறிக்கொண்டே இருக்கும். பரிசுத்த ஆவியானவரால் மீண்டும் மீண்டும் நிரப்பப்பட இடம் கொடுப்போம். பாஷைகள் நமக்கு மாறிக்கொண்டே இருக்கும். நீங்கள் கேட்கலாம், எனக்கு தெரியாத பாஷையை நான் ஏன் பேச வேண்டும் என்று சொல்லி. ஒன்றை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் பேசும் அந்நிய பாஷையின் அர்த்தம் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அதை கேட்கிற தேவனுக்கு தெரியும். நீங்கள் அந்நிய பாஷைகளை பேசும்போது உங்கள் சுயம் மனது பேசவில்லை, நீங்கள் ஆவியானவராலே ஆட்கொள்ளப்பட்டு ஆவியினாலே பேசுகிறீர்கள். அது ஆண்டவருக்கு புரியும். 1 கொரிந்தியர் 14:2 நாம் வாசிப்போம் என்று சொன்னால், அந்நிய பாஷைகளை பேசுகிறவன் தேவனோடு ரகசியங்களை பேசுகிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோடு கூட ரகசியங்களை பேசுகிறானாம். அந்நிய பாஷை அது பரலோக பாஷை. இராணுவத்தில் சில ரகசியங்களை பேச கோட் வேர்டு இருக்கும். அதே போல சில பலசரக்கு கடைகளுக்கு செல்வோம் என்று சொன்னால் அந்த பொருட்களின் மீது ABCEF என்று போடப்பட்டிருக்கும். அதன் அர்த்தம் நமக்கு புரியாது, அதை எழுதின கடைக்காரருக்கு அது புரியும். அதுபோல அந்நிய பாஷை நமக்கு புரியாவிட்டாலும் நம்மை பேச வைக்கும் தேவனுக்கு அது தெரியும். எனவே நீங்கள் அதிகமான நேரம் அந்நிய பாஷைகளை பேசுங்கள் என்று நான் உங்களை அன்போடு கேட்கிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பிசாசுக்கு எல்லா பாஷைகளும் தெரியும். அவனுக்கு தெரியாத ஒரே பாஷை அந்நிய பாஷை மாத்திரம்தான். உலக பாஷையில் ஜெபித்தால் அதை கேட்கும் பிசாசு அதற்கு நேர்மேராய் கிரியை செய்ய முயற்சி எடுப்பான், முயற்சி செய்வான். நீங்கள் பரலோக பாஷையில் அந்நிய பாஷையில் ஜெபிக்கும் போது அது அவனுக்கு புரியாதபடியால் அதற்கு விரோதமாய் அவன் கிரியை செய்ய முடியாது, விரோதமாய் செயல்படவும் மாட்டான். சில நேரங்களில் சில காரியங்களுக்கு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று தெரியாது. அப்போது அந்நிய பாஷைகளை பேசி ஆவியானவரை ஜெபிக்க வையுங்கள். உங்களுக்கு சரியான பதில் சரியான நேரத்தில் கிடைக்கும். அந்நிய பாஷை ரகசிய பாஷை, அது பரலோக பாஷை. 1 கொரிந்தியர் 4:4 ஒரு மொழிபெயர்ப்பு இப்படியாக சொல்லுகிறது, பரவசப்பட்டு பேசுகிறவன் தன் சொந்த ஆன்மீக வாழ்க்கையில் வளர்ச்சி அடைகிறான் என்று எழுதப்பட்டுள்ளது. நம்முடைய வேதத்தில் பக்தி விருத்தி உண்டாகும் என்று எழுதப்பட்டுள்ளது. அந்நிய பாஷை பேசும்போது நம் ஆவிக்குரிய வாழ்க்கை செழிப்பாகிறது. அந்நிய பாஷை பேச பேச நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் ஊழியமும் வளர்ச்சி அடையும். நீங்கள் கேட்கலாம், எப்படி ஐயா அந்நிய பாஷை பேசுவது என்று. நீங்கள் எப்படி அந்நிய பாஷை பேசுவது என்று சொல்லி யோசிக்க வேண்டாம். அப்போஸ்தலர் 2:4 படி பரிசுத்த ஆவியானவரை கேட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த பரிசுத்த ஆவியானவர் தரும் ஏவுதலின்படி நீங்கள் அந்நிய பாஷைகளை பேசுவீர்கள். அந்நிய பாஷை பேசுவது நாமாக இருந்தாலும் சொந்தமாய் பேசுவதில்லை, ஆவியானவர் கொடுக்கிற ஏவுதலின் படி நாம் பேசுகிறோம். எனவே பரிசுத்த ஆவியானவரை தாரும் என்று கேளுங்கள். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்ற வேத வார்த்தையின்படி பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள். வேதம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவர்கள் நவமான பாஷைகளை பேசுவார்கள் என்று சொல்லி. கேளுங்கள், விசுவாசியுங்கள். கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லும் பொழுதே நீங்கள் அந்நிய பாஷைகளை பேசிக் கொண்டிருப்பீர்கள். அதிகமான நேரம் எடுத்து அந்நிய பாஷைகளை பேச நம்மை ஒப்புக் கொடுப்போமா? அந்நிய பாஷை பெற்றால் அல்ல, பேசினால்தான் ஆசீர்வாதம். மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.